நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. திருவாக்கும் செங்கரமும் கைகூட்டும் செஞ்சோல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம்கை. ஓம் சரவண பவ. காக்க கடவிய நீகாவாத் இருந்தக்கால் ஆர்க்கு பரமா ஆறுமுகவா பூக்கு கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடங்கான் இறங்காயினி. ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. துணிச்சல்காரன் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகத்துக்கு இனி ஏற்றம் மட்டும்தான். என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகுது தெரியுமா இந்த புத்தாண்டில் என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சாமர்த்தியசாலிகள், சுயமரியாதையை விரும்புபவர்கள், ஆத்மார்த்தமான பணிகளை செய்வார்கள், மிகவும் நம்பிக்கையானவர்கள், தன்னை நம்பி வந்தவர்களுக்காக எதையும் செய்வார்கள், எந்த ஒரு பொருளையும் உபயோககரமாக மாற்றும் திறமைசாலி, யாரையும் மனரீதியாக பார்ப்பார்கள், கொடுக்கும் மனப்பான்மையும் உண்டு, எந்த ஒரு காரியத்தையும் நல்ல கண்ணோட்டத்திலேயே பார்ப்பார்கள், யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டார்கள், குடும்பத்தார் மீது அதிக அன்பு காட்டுவார்கள், எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வார்கள், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் தெளிவுபடுத்துவதிலும் இவரை விட சிறந்தவர் யாருமே இல்லை. செவ்வாயை அதிபதியாக கொண்டவர். ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதல்ல என்பது போலவே எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக் கொள்வீர்கள். எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பார்கள். பதுங்கி பின்பு பாயும் புலியை போன்றவர்கள். பூமிகாரமான செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியாக வருகிறார். எனவே சிறிய அளவிலாவது உங்கள் பெயரில் சொத்து எப்பொழுதும் இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடும் இருக்கும். உங்கள் ராசிக்கு ருண ரோக சத்ரு ஸ்தானமான 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் என்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதுதல் போன்ற பிரச்சனை இருக்கும். உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரி. 2ஆம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குரு ஆவார். வாழ்க்கையின் பிற்பகுதியில் பணவரவு, சேமிப்பு போன்றவை உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமாக இருப்பார். கலைகளில் மிகவும் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதுடன் ஒரு நண்பரைப் போல் பழகுவார். இதுவே விருச்சிக ராசிக்காரர்களின் பொதுவான குணங்களாகும். இந்த புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் தொடக்கமே அற்புதமாக இருக்கிறது. வருடத்தின் தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுமே பாசிட்டிவான கிரகங்களாக உள்ளது. நேரடியாக ராசியின் மீது பதியக்கூடிய குரு பகவானின் பார்வை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய அற்புதமான வருடமாகவே இருக்கும்.
இந்த 2025இல் திருமண யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். கடந்த காலத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் முயற்சி செய்து நடக்காமல் இருந்ததோ அந்த அனைத்தையும் துணிவோடு செய்யக்கூடிய அனுகூலமான ஆண்டாக அமையும். குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரும்பிய வரன் அமையும். காதலருக்கு பெற்றோர் சம்மதமும் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து அனைத்து தட்டுப்பாடுகளும் நீங்கும். தனஸ்தாதிபதியாக இருந்த குரு பகவான் சப்தமாக ஏழாவது இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பதால் மிகுதியான பணவரவு உண்டாகும். விருச்சிக ராசியில் உள்ள மாணவர்கள் பெரும் எதிர்பார்ப்பு கொண்ட ஆண்டாக உள்ளது. விரும்பிய துறையில் சீட் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நுழைவுத் தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நன்மையான கிரக பொருத்தங்கள் அமைகின்றன. உங்கள் கடின உழைப்பின் மூலம் சிறப்பான உயரங்களை அடைய முடியும். தொழிலில் முன்னேற்றங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். சிறந்த உத்தியோகம் கிடைக்க இந்த புத்தாண்டில் வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சியின் பலன் இந்த ஆண்டில் காணப்படும். வேலைவாய்ப்பில் இருந்து வந்த அழுத்தங்கள் குறையும். மேலும் வேலை தொடர்பான மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். தொழில் முறையில் ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு தீர்வு காணப்படும். வணிகத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவுகள் இந்த புத்தாண்டில் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். நண்பர்களிடையே இருந்த சிக்கல்கள் முடிவுக்கு வரும். சகோதரர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் அகலும். இதனால் குடும்ப சூழல் மகிழ்ச்சியாகவே இருக்கும். குறிப்பாக 2025இல் ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது மே மாதத்துக்கு பிறகு இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்படும். நிறைய டிராவல் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வாகனத்தை மாற்றும் யோகமும் கிடைக்கும். தொழில்களை மாற்ற வேண்டும் என நினைப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். ஐந்தில் ராகு இருக்கும்போது ஏற்பட்ட புத்திர தோஷத்தால் குழந்தைகளிடம் இருந்து பிரிந்திருப்பீர்கள். ஆனால் இப்போது குழந்தைகளுடன் சேர்வார்கள். பிள்ளைகளை நினைத்து பெருமைப்படுவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நீங்கும். யாரெல்லாம் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தார்களோ அவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். பொருளாதார சுமைகளும் குறையும். கடனை எல்லாம் தீர்ப்பீர்கள். லோனுக்காக காத்திருந்தவர்களுக்கு லோன் கிடைக்கும். தொழில் லாபம் பார்த்தவர்கள் இனி கோடிகளில் லாபம் பார்ப்பீர்கள். ஏழாம் இடம் இல்லற வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை, பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். கடந்த 10 ஆண்டுகளாகவே தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்களை கடந்திருப்பார்கள். குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், காதல், தேவையற்ற உறவுகள், பழக்க வழக்கங்கள், தொடர்புகளால் ஏற்பட்டு வந்த வலி, வேதனை ஆறாத வடுவாகவே இருந்திருக்கும். இந்த அத்தனை விஷயங்களும் வாழ்க்கை குறித்த ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும். வருடத்தின் தொடக்கத்திலேயே ஏழாவது இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மே மாதத்துக்குள்ளேயே சுபகாரியங்கள் நடக்கும். பிரிந்து வாழ்ந்த காதலர்கள் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். மறுமணத்துக்கு காத்திருந்தவர்களுக்கு மறுமணம் ஏற்படும்.
மே மாதத்துக்கு பிறகு 8இல் குரு மறைவதால் கொடுக்கல் வாங்கலில் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. யாரிடம் பேசினாலும் நிதானத்துடன் பேச வேண்டும். அஷ்டமத்தில் குரு வந்தால் ஆகாது. ஜாதகத்திற்கு கடந்த 3 ஆண்டுகளாக தந்தையை நினைத்தும் உறவுகளை நினைத்தும் கவலைப்பட்டீர்கள். பூர்வீக வீடுகளில் ஊர்களில் குடிபெயர்வீர்கள். பழைய வீடுகளை புனரமைப்பீர்கள். வேலையில் நிம்மதி இழந்தவர்களுக்கு வேலையில் மாற்றம், பதவி மாற்றம் வேண்டுவோருக்கு மே மாதத்துக்கு பிறகு அனைத்து சூப்பர் மாற்றங்களும் வந்தே தீரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது வந்து உட்கார்வதால் பொருளாதாரத்தில் மந்தத்தன்மை ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். அந்த சிக்கல் மாறும். தெய்வ வழிபாடு அனுகூலத்தை உண்டாக்கும். ஒட்டுமொத்தமாக 2025வது ஆண்டின் முதல் பகுதியில் போடக்கூடிய அனைத்து விதைகளும் ஆண்டு முழுவதும் மிகப்பெரிய மரமாக மாறி பலனை தரும். இந்த ஆண்டை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளில் ராகு வரும்போது வாகன விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. வாகனம் பழுதாகக்கூடிய சூழலும் ஏற்படும். தொழில்களில் ஒன்றுக்கு முறை 4 முறை யோசித்து செயல்படுவது நல்லது. தாய் சொல்லை கேட்டு நடப்பதும் நல்லது. 11இல் இருக்கிற கேது 10வது இடத்துக்கு வருவதால் நல்ல பொறுப்புகளில் இருந்தாலும் கூட சூழ்ச்சி வஞ்சகம் அதிகரிக்கும். எப்படியாவது பொறுப்பில் இருந்து காலி செய்ய நினைப்பார்கள். மற்ற அனைத்து விஷயங்களும் அருமையாக இருக்கிறது. இந்த புத்தாண்டில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியவர் முருகப்பெருமானுடைய கோயில்களுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதியன்று வழிபடுவது நல்லது. செவ்வரளி மாலை போடுவது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தெளிவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையும். நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் நல்லதே நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.